பஜோ நித்ய கோவிந்தா நித்ய கோவிந்தா.
குருவே சரணம். என் பேர் துரைசாமி, ஊர் கோயம்புத்தூர். அருமையாக இருந்தது இன்றைய தியானம். அதில் நீங்கள் நேற்று நான் கேட்ட கேள்விக்கு நீங்கள் கொடுத்த விளக்கங்கள் ரொம்ப அருமை. பட் ஆனால் இம்மிடியேட்டாக வந்து என்னால் வந்து ரிப்ளை ஆன்சர் பண்ண முடியல, ஆஃபீஸில் ஒர்க்கில் இருந்தேன். இன்று இந்த தியானத்தில் பார்த்துருக்கும் போது எல்லாமே நன்றிகள், தொண்ணூத்தொம்பது நன்றிகள், அது வேறு லெவல். எல்லாமே பார்த்திங்கன்னா இதயபூர்வமாக மனசுலேருந்து அநாகத சக்கரத்திலேருந்து எனக்கு தோன்றிய நன்றிகள் ரொம்ப அருமையாக இருந்தது. இந்த தியானம் வேறு லெவலுக்கு நம்மளை கொண்டு போச்சு. எல்லாம் ஆனந்தம், ஆனந்தத்தை உச்சக்கட்டம். நீங்கள் சொன்ன மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பஞ்ச கோஷங்கள் உண்மைதான். அதில் வந்து நீங்கள் வந்து அன்னமய கோஷம், அது வந்து பிராணமய கோஷம், ரெண்டும் சேர்த்தது இம்தியானம். நல்ல அருமையான விளக்கம் கொடுத்தீங்க, ரொம்ப நன்றி. குருவுக்கு சரணம். ரொம்ப நன்றி, அருமையாக இருந்தது. அதே இது ரோஜா தியானத்தை பற்றி நீங்கள் கொடுத்த விளக்கங்கள் ரொம்ப சிறப்பு. அதே இது மனோமய கோஷம், மனம் உடம்பு சம்பந்தப்பட்டது, அது நல்ல சார், நல்ல விளக்கம். நேற்று அந்த தியானத்தை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஆஃபீஸ் போயிருந்தேன். ஆஃபீஸில் வந்து ஒர்க்கு அந்தளவு ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்தது. நம்மளுக்கு வந்து எப்போதுமே மலர்ச்சி. அது ஏதாவது ஒன்று வந்தாச்சுன்னா உடனே என் கண்ணு முன்னால் வருது அந்த ரோசா தான் வருது. அந்த ரோஸை நினச்சேன், அதோட வாழ்க்கையை பற்றின ஒரு நாள் வாழ்க்கையில் வந்து அது எவ்வளோ மலர்ந்து அது இருந்து வாடி ஒன்றும் இல்லாமல் போச்சு. ஸோ அதே மாதிரி நம்மளோட பிறப்பும் அப்படி தான் இருக்கிறது என்று வந்து புரிஞ்சு கொண்டது. போகும்போது நம்ம எதுவுமே கொண்டு போவதில்லை. போகும்போது நம்ம புண்ணியத்தை மாத்திரம்தான் கொண்டு போகணும். யாருக்கு எதுவும் நம்மால் என்று எந்த கெடுதலும் செய்யக்கூடாதுங்கிறத சூட்சுமத்தை வந்து இது மூலம் வந்து நான் தெரிந்து கொண்டேன். ரொம்ப அருமையாக இருந்தது. அதே மாதிரி இன்று நன்றிகள் பல, வேறு லெவல், ரொம்ப சிறப்பாக இருந்தது. அந்த நன்றிகள் சம்பந்தமாக போ இந்த மாயாஜாலம்ங்கிற புத்தகத்தை வந்து நிறைய படிச்சிருக்கேன். ஆனால் அதை வந்து நீங்கள் ஒரே ஷார்ட்டாக அந்த பத்து நிமிஷத்தில் அது இருபத்தெட்டு ஸ்டோரியை இருபத்தெட்டு நாள் செய்முறை பயிற்சியை நீங்கள் வந்து சிம்பிளாக பத்து நிமிஷத்தில் தொண்ணூத்தொம்பது நன்றிகளை அது இதயபூர்வமாக நமது நான்காவது சக்கரத்திலேருந்து நீங்கள் கொண்டு வந்து கொடுத்தது வந்து ரொம்ப அருமையாக இருந்தது. சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. நன்றி குருவே, குருவே சரணம். நன்றி நன்றி நன்றி.
என்ன புண்ணியம் செய்தேனோ.